சென்னை மாநகராட்சியினுடைய அறுபதாவது வார்டிலே உழைப்பொருமையினுடைய பெயர் பலகை கொடியேற்றுதல் நிகழ்ச்சியை முன்னின்று நடத்தக்கூடிய அன்பிற்குரிய தோழர் ராஜசேகர், குட்டியம்மாள் மற்றும் அனைத்து பேர் நான் சொல்லிவிட்டதாக கருத வேண்டும் என்று நினைக்கக்கூடிய அத்தனை தோழர்களுக்கும் என்னுடைய மரியாதைக்குரிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தோழர்களே, ஒரு ரெண்டு நாளுக்கு முன்னாடி இந்தியா முழுக்க போருக்கான ஒத்திகை அப்படின்னு ஒண்ணு நடத்தணும்னு போட்டிருந்தாங்க. எப்படி பதுங்கு குழியெல்லாம் போய் உட்காந்துக்கிறது, சைரன் அடிச்சா போய் இருந்துக்கிறது, நாடு முழுக்க ஒரு பெரிய பதட்டம் இருந்தது. குண்டு போட்டுருவாங்களா, எங்க போடுவாங்க, குண்டு போட்டா எங்க போக முடியும், என்ன நடக்கும், பாகிஸ்தான்ல இருந்து குண்டு எப்படி வரும், இந்தியால இருந்து யார் எங்க போவாங்க, அப்படியே பாகிஸ்தான்ல போய் தீவிரவாத அழிச்சதா செய்தி வரதும், அவங்க காஷ்மீர் பக்கம் குண்டு போட்டதா செய்தி வரதும், செய்தி வந்துட்டே இருந்தது. எப்படியாவது வந்து பாகிஸ்தானை கண்ட்ரோல் பண்ணணும், பாகிஸ்தானை அடக்கணும், ஒடுக்கணும், விடக்கூடாது இப்படின்ற செய்தி இல்லாம அதிகமா இதுதான் வந்துட்டு இருந்தது. இப்ப அமைதி. அமெரிக்கால இருந்து ட்ரம்ப் இருக்காரு அதிபர், அவர் சொல்லி ரெண்டு நாடு வந்து நான் சொன்னதை கேட்டாங்க, டிசிப்ளினா கேட்டாங்க, நல்லபடியா கேட்டாங்க, அதனால போர் வேணாம்னு சொல்லிட்டாங்க. சாதாரண மக்களுக்கும் உழைக்கும் மக்களுக்கும் போருக்கு என்ன சம்பந்தம்? ஏன்னா உங்ககிட்ட பேசணும், போரை பத்தி பேச வேண்டிய அவசியம் இல்லாம இல்ல, போருக்கும் நமக்கு சம்பந்தம் இருக்கிறதா கவர்மெண்ட் கவர்மெண்ட் சொல்றாங்க. அப்ப போரை பத்தி நான் பேசாமலே போக முடியாது. நம்ம கொடி போடு ஏத்துறோம், நம்ம வாழ்க்கைய ஒரு பெரிய போரா தான் இருக்கு. நம்ம ஆளுன்னு சொன்ன மாதிரி அந்த போர் முடிஞ்சிச்சு, அடுத்த போர் நம்ம போர் இருக்குன்னு. என்னன்னா பாகிஸ்தான்ல ஒரு இருபத்தஞ்சு கோடி பேர் இருக்கலாம், நம்ம நாட்டுல ஒரு ஒரு கோடி முப்பது கோடி பேர் இருக்கலாம். ரெண்டு இடத்துலயும் உழைக்கிற ஜனங்க ஜாஸ்தி. அந்த நாட்டிலையும் தூங்கி எழுந்து அடுத்த நாள் வேலைக்கு போய் சாப்பிடுற ஜனங்க தான் ஜாஸ்தி. இந்தியாலையும் தூங்கி எழுந்து உழைச்சி வேலை பார்க்கிற ஜனங்க தான் ஜாஸ்தி. ரெண்டு நாட்டிலையுமே உழைக்கிறவங்க இருக்கான், எல்லா நாட்டிலுமே உழைக்கிறவங்க இருக்கான். எல்லா நாட்டிலையும் உழைக்கிறவங்க இல்லாம அந்த நாடு இருக்க. இப்போ காஷ்மீர்ல போய் துப்பாக்கி சூடு நடத்துறது ரொம்ப மோசமா. குதிரை சவாரி ஓட்டுறவர் அவர் வந்து இஸ்லாமியர். அவர் அவங்க கிட்ட துப்பாக்கியை புடிங்கிருக்காரு. புடுங்கினோட அவர் சுட்டு கொண்டான். ஒருத்தர் தூக்கிட்டு சில கிலோமீட்டர் ஓடிருக்காரு. குதிரை சவாரி பண்றவங்க எல்லாமே இஸ்லாமியர்கள். ஒரு இந்து பையனை தூக்கிட்டு போய் காப்பாத்த ஓடி போய் ஹாஸ்பிட்டல் சேர்த்திருக்காரு. அங்க எல்லாமே பக்கத்துல உதவி வந்தது அத்தனை பேருமே இஸ்லாமியர்கள் தான். ஆனா என்ன துரதிருஷ்டமான செய்தி என்னன்னா, இஸ்லாமியர்களாலே தீவிரவாதத்தை பரப்புறவங்க மாதிரியும் நாடு முழுக்க அவர்களை பயங்கரவாதி மாதிரி காட்ட சொல்லும். நம்ம பக்கத்திலேயே நம்ம கூடயே வேலை பார்த்து நம்ம மாதிரியே சாப்பிட்டு ரம்ஜானுக்கு கிறிஸ்துமஸ்க்கும் கிறிஸ்துவர் கொடுப்பாங்க, முஸ்லீம் கொடுப்பாங்க, இந்து மக்கள் என்ன கொடுப்பாங்க, இப்படிதான் வாழ்ந்துட்டு இருக்கோம். ஆனா இந்தியா முழுக்க ஒரு பதட்டத்தையும் இஸ்லாமியர்கள் தான் பயங்கரவாதிகள்ன்ற மாதிரி சித்தரிப்பா டக்குன்னு கொண்டு வந்துட்டாங்க. கொண்டு வந்து பாகிஸ்தான் கிட்ட எத்தனை ஆயுதம் இருக்கு, நம்ம கிட்ட எத்தனை ஆயுதம் இருக்கு, நம்ம சண்டை போட்டுக்கலாமா, சண்டை போட்டு சம்பந்தம் என்னன்னா அந்த பர்டிகுலர் பண்ணவங்க அத்தனை பேருமே தண்டனைக்குள்ளாக்கணும், அவனை கூட்டிட்டு வந்து தண்டனைக்குள்ளாக்கப்படணும், இதுதான் முக்கியமானது. ஆனா நாட்டுல என்ன நடக்குதுன்னா இதை வைத்து அரசியல் செய்யக்கூடிய சூழல் ஒண்ணு நடக்குது. அணு ஆயுத வியாபாரிங்க, நாட்டுல ஜனங்களுடைய கோரிக்கையை வந்து திசை திருப்பணும்னு நினைக்கிறவங்க, முதல்ல ஜனங்களுக்கு வேலை வேணும், நல்ல கல்வி வேணும், வாழ்றதுக்கு வீடு வேணும், நல்ல சூழல் வேணும். இதான் நம்ம நாட்டுல கேட்டுட்டு இருக்கிறோம். நம்ம எல்லாமே பணியந்திரத்துக்குரிய வேலை தான் கேட்டுட்டு இருக்கோம். இதுக்கெல்லாம் செவி சாய்க்க முடியல. நீ அத்தனை பேரும் போருக்கு ரெடியா இல்லைன்றாங்க. நம்ம வாழ்க்கையே போராதான் இருக்கு. அப்ப நம்ம எல்லாரையுமே நம்மளை அறியாம போர் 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 அப்படியே பாகிஸ்தான வீழ்த்தப்படணும் சொல்றதெல்லாம் இருக்குல்ல, இது ஜனங்களோட குரல், அவங்களோட குரல், பத்திரிகையாளரோட குரல். நம்மளை பொறுத்த வரைக்கும் ரெண்டு நாட்டுல இருக்க இப்ப இருநூத்தி எழுபத்தி ஆறு கோடிக்கு அஞ்சு ஆறு மண்டலத்தை கான்ட்ராக்ட் விட்டதா இப்போ சமீபத்தில் சென்னை மாநகராட்சி தீர்மானம் போட்டிருக்காங்க. மண்டலம் நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு எல்லா இடத்துலயுமே நேரடியா யூனிஃபார்ம்ல எதுவும் வராம அன்யூனிஃபார்ம்ல வந்து எல்லா இடத்தையும் இன்ஸ்பெக்ஷன் பண்ணிருக்காங்க. கான்ட்ராக்டர் தரப்புல இருந்து இன்ஸ்பெக்ஷன் பண்ணிருக்காங்க. பண்ணிட்டு எங்கெங்க யார் யார் வேலை செய்யறாங்க, அவங்க ஸ்பெயின் நாட்டுல இருந்து வந்து இவர்களுக்கு சேவை செய்யறத வாழ்க்கையோட லட்சியம்னு சொல்லி தான் கான்ட்ராக்ட் எடுப்பானா? அவனுக்கு நல்ல லாபம், நல்ல லாபம், நல்ல லாபம்ன்றத விட இந்த ஆள் கொடுக்குறாங்கல்ல புரோக்கருங்க கமிஷன் எல்லாம் வேலை பார்ப்பாங்களா? கமிஷன் எல்லாம் வேலை பார்ப்பாங்களா? நம்ம என்ன நினைச்சோம்னா நமக்கு ஏதோ நல்லது செய்வாங்க போல இருக்கு, எல்லாருக்கும் விடியல் வரும் போல இருக்கு, என்எல்எம் தொழிலாளிக்கு கொடுத்த லெட்டர் படி பணி நிரந்தரம் வரும் போல இருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம வேலை செய்யறதுக்கு, நமக்கு சேவை செய்யறதுக்கு ஆட்சி பொறுப்பை கையில ஒப்படைச்சோம். நம்ம என்ன ஒப்படைச்சோம்? ஆட்சி பொறுப்பை கையில ஒப்படைச்சோம். எதுக்கு? நமக்கு சேவை செய்யறது. அம்மா தாயே எனக்கு ஓட்டு போடுங்க, அண்ணன் வந்தா செஞ்சிருவாரு, ஸ்டாலின் ஐயா வர்றாரு, விடுதலை விடியல் தர போறாரு, அம்மா எனக்கு ஓட்டு போடுமா, அண்ணனுக்கு ஓட்டு போடுமா, அக்காவுக்கு ஓட்டு போடுமா, தமிழ்நாடு முழுக்க கேட்டாங்க. இப்போ அர்பேசர் சுமித்துக்கு இந்த கான்ட்ராக்டுக்கு எப்படி நம்மள எல்லாத்தையும் தூக்கி போய் அடமானம் வைக்கலாம்னு யோசிச்சுட்டு இருக்காங்க.
இப்ப நம்ம வழக்கு போட்டோம், வெற்றி பெற்றோம், இன்னைக்கு குறைந்தபட்ச சம்பளம் வாங்கணும், இதெல்லாம் ஒண்ணு. இந்த கான்ட்ராக்ட் மையம் போகக்கூடாம தடுக்கிறது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் நம்ம கோர்ட்ல கேஸ் போட்டு கோர்ட் எங்களை நாங்க இந்த கார்பரேஷன் தொழிலாளியா சுய உதவி பொருள் தொழிலாளியா தீர்மானிக்கட்டும் கேட்கிறோம். அத மாவட்ட ஆட்சி ஐஏஎஸ் படிச்சவங்க, ஐஏஎஸ் படிப்பு படிச்சவங்க, அந்த லெவல்ல இருக்கிறவங்க, அரசு அதிகாரிகள், தொழிலாளர் துறையில இருக்கிறவங்க நம்மளை கோர்ட்டுக்கு அனுப்பக்கூடாதுன்னு சொல்றாங்க. இவங்களெல்லாம் கோர்ட்டுக்கு அனுப்பிச்சிங்கன்னா கோடான கோடி செலவாகும். தமிழ்நாடு முழுக்க எல்லாரும் கோர்ட்டுக்கு நுழைஞ்சிருவாங்க. அப்படி நுழைஞ்சாங்கன்னா கவர்மெண்ட் காசு நிறைய செலவாகும். அப்படின்னா நம்ம கடைசி வரைக்கும் கான்ட்ராக்ட் தொழிலாளியாவே இருந்துட்டு போயிடணும். எப்படி வந்து தமிழ்நாட்டுல வேறு வேறு இடங்கள்ல அதே காலனி தொழிலாளர்களா தூய்மை பணியாளர் இருக்கணும். தூய்மை பணியாளர்கள அருந்ததியர், ஆதி திராவிடர், அனைத்து சாதி ஏழை பெண்கள் இருக்காங்க. எல்லா சாதியிலுமே எம்பிசி பிசி சமூகத்திலையும் இருக்காங்க. நம்ம யாரும் பணி நிரந்தரம் கார்பரேஷன் தொழிலாளியா மாறி சரிசமமா மாறிடக்கூடாது. நமக்கு ஐம்பத்தெட்டு வயசு வேலை இருக்கா கொஞ்சம் நிம்மதியா இருக்கலாம்ல. நமக்கு பர்மனன்ட் தொழிலாளிக்கு நமக்கு ஒரே சம்பளம் தான். அவங்களும் நம்ம செய்யறதையும் விதி விலக்கு இல்லை. நிறைய நேரத்தில் எங்க தேவை கூடுதலாக கூட செய்வாங்க. அவங்களுக்கு ஐம்பதாயிரம் சம்பளம்னா நமக்கு வேற சம்பளம். இப்ப இதே ஆவடி மாநகராட்சி தாம தாம்பரம் மாநகராட்சியில பத்தாயிரம் பதிமூணாயிரம் சம்பளம். இப்ப நம்ம சண்டை போட்டு தான் வந்திருக்கோம். ஆனா நம்ம சண்டையை உடைக்கணும்னு நினைக்கிறாங்க. இப்பயும் இந்த அர்பேச சுமதியில பதினஞ்சாயிரத்தி முன்னூத்தி எழுபத்தி எட்டு ரூபாய் சம்பளம் தூய்மை பணியாளருக்கு. ஒண்ணு, இந்த சம்பளத்தை ஒழிச்சு கட்டணும். ரெண்டாவது கான்ட்ராக்ட்ல ஒப்படைக்கணும். ஏற்கனவே சென்னையில பதினோரு மண்டலம் போயிடுச்சு. அது அம்பத்தூர் மண்டலத்தை மட்டும் மூணு வார்டு போயிடுச்சு, பாக்கி இருக்கு. அதனால பதினொன்னு கணக்கு. அதையும் சேர்த்து கணக்கு வச்சா அஞ்சு போலன்னு கணக்கு வச்சுக்கலாம். இப்படி அந்த பக்கமும் இருக்கும், இது இந்த பக்கமும் இருக்கும். இப்ப நமக்கு இந்த ஆட்சி முடியறதுக்கு இன்னும் ஒரு வருஷம் கிட்ட இருக்கு பக்கத்துல. நம்ம முதல்ல நீ சொன்ன கோரிக்கையை நிறைவேற்றுன்னு கேட்கணும். எங்களை கோர்ட்டுக்கு அனுப்புன்னு கேட்கணும். அவன் கோர்ட்டுக்கு அனுப்பாம திருப்பி திருப்பி அப்பீல் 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 போட்டு அதை இழுக்கணும்னு நினைக்கிறான். இப்ப சண்டை லாஸ்ட் எண்டு வந்திருக்கும். ஆட்சி முடியறதுக்கு அவங்க எல்லாம் தேர்தலுக்கு ரெடியா வராங்க. நம்ம நீ தேர்தலை கொடுத்த வாக்குறுதி என்ன ஆச்சு நம்ம கேட்கறதுக்கு நம்ம ரெடி ஆகணும். ரெண்டாவது கோர்ட்டுக்கு அனுப்புன்னு சொல்றோம். என் கேஸை கோர்ட்டுக்கு அனுப்பு, நான் கோர்ட்ல போய் பாத்துக்கிறோம். முப்பத்தொன்னு ஏழு வரைக்கும் அஞ்சாம் மண்டலம் எக்ஸ்டெண்ட் ஆயிருக்கு. திருப்பி அடுத்து இருக்குமான்னு தெரியாது. நிறைய பேர் இந்த சம்பளத்தை நம்பி தான் வாழ்றது. அது பெண்களுடைய வருமானம் ரொம்ப முக்கியமானது. பெண்கள் கையில காசு புழங்குறதுன்றது இந்த சமூகத்துக்கு ரொம்ப அவசியமானது. கொஞ்ச நெஞ்ச மரியாதை மதிப்பு வருதுன்னா அந்த காசு தான் பெண்களுக்கு இந்த சமூகத்துல. அந்த சம உரிமை மரியாதை இருக்கக்கூடாதுன்னு இந்த கவர்மெண்ட் நினைக்குதுன்னா அந்த கவர்மெண்ட்டுக்கு தக்க பதிலடி நம்ம கொடுக்கணும். நம்ம அரசுக்கு எதிராக போர் தொடுக்கிறோம்னு சொன்னா நம்ம மேல தேசத்தோட வழக்கு போட்டுருவாங்க. ஆனா நான் போறேன்னு சொல்ல முடியாது.
நான் போராட்டம் தான் சொல்லி ஆகணும். சமூக ஊடகத்துல என்ன வெளியாச்சுன்னா இவர் பாருங்க போர் தொடுத்து கட் பண்ணி போட்டுருவாங்க. அரசுக்கு எதிராக போர் தொடுக்கிறேன்னு வக்கீல் சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி இல்லை, நம்ம அரசுக்கு எதிராக அரசு சொன்ன தேர்தல் வாக்குறுதி நிறைவேற்றணும், எங்களை கோர்ட்டுக்கு அனுப்பணும் அப்படின்னா சாதாரண ஏழை எளிய மக்களை எலெக்ஷன் வரும்போது எப்படி பயன்படுத்துறாங்க, கூட்டங்களுக்கு எப்படி பயன்படுத்துறாங்க, அவங்க கோரிக்கை வந்தா எப்படி நடந்துக்கிறாங்கன்றதை பார்க்க வேண்டிய அவசியம். இப்போ சன் டிவிக்கு கோடான கோடி காசு இருக்கு, கலைஞர் டிவிக்கு காசு இருக்கு. அவங்க குடும்பம் எல்லாம் நிறைய பயங்கர நூத்துக்கணக்கான ஆயிரம் ஆயிரம் கோடி எல்லாம் தாண்டி எங்கேயோ போயிட்டாங்க. நம்ம ஜனம் நம்ம வேலை செய்யறது நீங்க கொடுத்த லெட்டர் படி பண்ணியிருந்தோம் தான் கேட்கறேன், வேற எதுவும் நம்ம கேட்கல. ஆனா நம்ம ஒழிச்சு கட்டணும் பின்னாடி திட்டமிட்டு பொருள் அவங்க ரொம்ப வலு இல்லாதவங்க இல்ல. அரசாங்கம் அரசாங்கத்து கையில போலீஸ் இருக்கு. நைட் ஒன் நைட்டா அரெஸ்ட் பண்ணலாம், இல்ல வார்டுல நிறுத்திட்டு கவுன்சில் ஆளுங்க நம்ம கஷ்டப்பட்டு தேர்ந்தெடுத்தாங்க பாருங்க, எல்லா வார்டுலயும் நம்ம வந்து அண்ணன் செஞ்சிருவாரு ஐயா செஞ்சிருவாருன்னு அவங்களாம் சேர்ந்தா தீர்மானம் போட்டிருக்காங்க, கான்ட்ராக்ட் போனோம் அப்படின்னு சொல்லி. அவங்கள வச்சுட்டு நான் லோக்கல்ல இருந்து ஆளை கூட்டு வந்து வேலை வைப்பேன், போலீஸை கூட்டு வந்து வார்டுல மிரட்டுவேன். என்ன பண்ணுவீங்க? ஒண்ணு வந்தா அதுல கிடைக்கும், இல்ல வேலையே இருக்காது. நீ சரியா நாள் போட்டுட்டுமா? நம்ம கிட்ட ஏற்கனவே மிரட்டியும் பார்த்துருக்காங்க, ரெண்டு நாள் சைக்கிளையும் மிரட்டி பார்த்துருக்காங்க. ஆள் போடுறேன்னு சொன்ன ஞாபகம் இருக்கா? அதெல்லாம் கடந்த காலத்தை பண்ணாங்க. ஆனா நம்ம கடைசியா அந்த ரெண்டாவது நாள்ல முதலமைச்சர் வெளிநாடு போயிட்டு வர்றாரு, இப்ப ஏர்போர்ட்ல போய் ரிசீவ் பண்ண போறோம்னு சொன்னதுதான். அப்புறம் உடனே கமிஷனர் கூப்பிட்டு இறங்கி டக்கு டக்குன்னு ஓகே ஒன்றும் பெரிய பிரச்சனை வேணாம், சமாதானமா இருக்கலாம். இப்போ இவர்களுக்கு நம்ம வீதியில இறங்குவோம்னா மட்டும்தான் பயம் இருக்கு, ஓட்டு போயிடும்னா இன்னும் பயம் இருக்கு, வேற எதுவும் இல்ல. நம்ம ஓட்டு போயிடும்னா இன்னும் பயம் இருக்கு. அதுவும் பெண்கள் என்ன பண்றாங்கன்ற ஒரு ஆணவம் இருந்துச்சுன்னா அதை முதல்ல ஒழிச்சு கட்டி அழிக்கணும் ரப்பர்ல. இல்ல பெண்கள் வலிமையா போராடுவாங்க, எழுந்து நிற்பாங்க, சண்டை போடுவோம். அப்ப ஒரு பெரிய சண்டைக்கு நம்ம தயாராகும். இப்போ இளையராஜா இருக்காரு, அவருக்கு வந்து நான் போர் நடக்கிறதுக்கு முன்னாடி நான் கொஞ்சம் காசுலாம் கொடுக்க போறேன், இந்திய பாதுகாப்புக்கு சண்டைக்காக நான் காசு கொடுக்க போறேன்னு சொல்லிட்டாரு. இப்ப நம்ம ஒரு பெரிய போராட்டத்துக்கு தயாராக போறோம். அந்த பெரிய போராட்டத்தை தயாராக போறோம். நமக்கு இன்னைக்கு வரைக்கும் நம்மளை வாழ வைக்கிறதும் நம்மளை பாதுகாக்கிறதும் பொதுமக்கள் தான். அவங்க கொடுக்கிற வரி பணத்தை தான் நமக்கு சம்பளம் கிடைக்கும். இவன் இந்த யாரும் ஆட்சியாளர்கள் உழைச்சி நமக்கு எதுவும் கொடுத்துடல. அவர் ரிட்டையர் ஆன எம்எல்ஏக்கு கூட பென்ஷன் ஜாஸ்தியா ஏறினே போகுது. நம்ம ஆக்சுவலா இப்போ ஒன்னாம் தேதி நமக்கு எட்டு ரூபாய் ஏறி இருக்கணும். யாரும் கவலைப்படுறாங்க இல்லை, எட்டு ரூபாய் ரொம்ப காசு. ஒரு வருஷத்துல விலைவாசி வரி எவ்வளவு ஏறி இருக்கும். ஆனா இந்த பணத்தை வாங்கறதுக்கு நம்ம எவ்வளவு படாத பாடுபட்டோம். முன்னூத்தி தொண்ணூறு, நானூறு, நானூத்தி பத்து, நானூத்தி இருபத்தி நாலு, ஐநூறு, ஐநூத்தி இருபத்தி நாலு, அறுநூத்தி எண்பத்தி ஏழு, எழுநூத்தி ஐம்பத்தி மூணு. உங்க சம்பளம் லைனா என்ன சொல்ல முடியும்? இப்போ ஒரு எட்டு ரூபாய். ஆனா யாருக்கு என்னன்னு அக்கறை?
இப்போ ஆறாவது மண்டலத்தில் சென்னையில கூட பெரும்பான்மை மண்டலங்கள்ல ஓய்வறை இல்லை, கழிப்பறை இல்லை, பெண்களுக்கு ரெஸ்ட் ரூம் மாத்திக்கிறதுக்கு எதுவும் இல்லை. இதை பத்தி எந்த கவலையும் அவங்களுக்கும் இல்லை. ஏன்னா பெண்கள் இருக்காங்களே, அவங்களுக்கு ரெஸ்ட் ரூம் வேணாமா, ட்ரெஸ் மாத்திக்கிறதுக்கு வேணாமா, பாத்ரூம் வேணாமா, அதை பத்தி யோசிக்க கொஞ்சம் கூட அக்கறை இல்லை. என்ன இவங்க எங்க இருந்து வர்ற ஜனங்க, அவங்களுக்கு என்ன திமிர் இருக்குன்னா, ஆண்டாண்டு காலமா இவங்க தூய்மை பணியில இருந்திருக்கணும், இல்ல ரொம்ப ஏழ்மை வறுமையில இருந்திருக்கணும், எப்படியோ ரோட்ல போக போறாங்க, கடையில போக போறாங்க, எங்கேயோ போக போறாங்க. இந்த திமிர் இருக்குல்ல, அழுக்கு இருக்குல்ல, அவன் தலை ஃபுல்லா குப்பை. நம்ம மக்களை பத்தி நினைக்கக்கூடிய அந்த குப்பை என்ன இருக்குல்ல, அந்த குப்பை எண்ணத்தையே ஒழிச்சு கட்டணும். அப்புறம் பெரும்பான்மையான இடங்கள்ல பெண்களுக்கு பாலியல் துன்புறுத்தலோ எந்த நடவடிக்கை இருந்தாலும் அந்த பாலியல் துன்புறுத்தல் புகார் குழு கூட கிடையாது. நினைக்கிற மாதிரி பெண்களை எப்படி வேணா என்ன வேணா பண்ணலான்ற திமிரும் இருக்கு. கார்பரேஷன்ல அந்த பாதுகாப்புக்கு இடம் இல்லை. நம்ம மாண்புமிகு மேயர் அவர்கள் அவங்க பட்டியலின சமூகத்திலிருந்து தான் மேயர் பதவி கொடுத்தாங்க. ஏன் கொடுத்தாங்க? வட சென்னையில பெரும்பான்மை இங்க வேற ஜனங்க வாழ்றதா மத்தது பட்டியலின மக்கள், அதுல இருந்தா அவங்களுக்கு பொறுப்பும் கொடுத்தாங்க. ஆனா தப்பி தவறி அந்த பெண்ணை முன்னிறுத்துவதிலையோ அவங்க எல்லா இடத்தையும் வந்து முன்னாடி இல்லைங்க சொல்றதே இல்லையே. அமைச்சர் சேகர் பாபு முன்னிறுத்துவாங்க, வேற யாரா முன்னிறுத்துவாங்க. அவங்க சும்மா அப்படியே வச்சிருக்கிற மாதிரி காட்டுறதுக்கு பெண் மேயர் ஒரு பாக்கிறதுக்கு தோட்டத்துக்கு வைக்கிறாங்க. அவங்களே பரிதாபத்துக்குரிய நிலைமையில தான் இருக்காங்க. அவங்களுக்கு கொடுத்ததும் இந்த மக்களுடைய ஓட்டு வலிமையில இருந்து கொடுத்த பதவி தான். ஆனா இந்த பதவி வச்சுக்கிட்டு நமக்கு எந்த புரோஜனமும் இல்ல. தோழர்களே, அடுத்த ரவுண்ட் நம்ம ஒரு போராட்டம் அறிவிக்கணும். இது வரைக்கும் நடக்காத போராட்டமா இருக்கணும். அது உங்க கையில தான் இருக்கு. நான் வந்து என்னோட நேரத்தை ஒதுக்கி செலவு பண்ணலாம். நம்ம தோழர்கள், வழக்கறிஞர்கள், சட்டமானவர், வேற வேற யார் யூனியன்ல யாரா இருக்காங்களோ எல்லாருமே உங்க கூடவே நின்று உங்களுக்காக இருக்கலாம். எல்லா வேலையும் விட்டுட்டு எல்லா வேலையும் விட்டுட்டு நாங்க செய்யற வேலையை விட்டுட்டு உங்களுக்காக இருக்கலாம். ஆனா அந்த போராட்ட வலிமையை, போராட்ட விஷயம் நீங்க தான் தீர்மானிக்கணும். இப்ப அதுக்குண்டான கூட்டம் இன்னைக்கு போர்டு எடுக்க நம்ம பேசிட்டு முடிவு எடுப்போம். உங்களை நம்பிதான் எல்லாம், உங்க வாழ்க்கைக்காக தான் எல்லாம். நீங்க போராடுவீங்கன்ற நம்பிக்கை இருக்கு. இது கொடியோ பெயர் பலகையோ பட்டாசோ நிகழ்ச்சியோ நம்ம நாங்கெல்லாம் ரொம்ப சாதாரண ஒரு விதத்துல உங்களோட சகஜமா கூட சேர்ந்து நிக்கிறாருங்க. இப்ப ஜனங்க மத்தியில பிரச்சாரம் பண்ணா நானும் தான் வரேன்னு சொல்லியிருக்கேன்.
மூணு.
அது என்ன வெயில, என்ன வேர்வை, என்ன கஷ்டம், நம்மளும் சேர்ந்து கூட போகலாம்.
ஹலோ,
நம்ம தூய்மை பணியாளர் இல்ல, ஆனா சரி தூய்மை பணியாளர்கள் நம்மளோட சேர்ந்து இயங்கணும்னா அவங்க வேலைக்காக அவங்க வந்து முன்னாடி நிக்கணும்னா நம்ம நின்னா சேர்ந்து வருவாங்க.
தம்புச்செட்டி சர்க்கிள் அப்படியே நேராக லாஸ்ட்டாக வந்தீங்கன்னா இருக்கு தோழர், வந்தாலே தெரியும்.
அவ்வளவுதான் விரும்புறோம்.
இருங்க, நான் யாராவது அனுப்புகிறேன் பைக்கில்.
உங்ககிட்ட எதிர்பார்க்கறது தோழமை உறவு தான்.
ஆ, நேராக வரணும்.
நீங்க உங்களுக்காக நல்லா போராடணும்.
தம் ஆ எதுவுமே இல்லை, தம்புச்செட்டி
அதுக்கு தான் இந்த கொடியும் போடும்.
ஏத்தனாம நினைக்கிறோம்.
ஸ்ட்ரீட்ல கடைசியில நடந்து வரணும்.
இது எனக்கு பெருமைக்காகவோ எனக்கு சிறப்புக்காகவோ அப்படி நான் எதையும் எடுத்துக்கிறது இல்லை, எப்பயும் எடுத்துக்க மாட்டேன். நீங்க உங்க மேல ஒரு நம்பிக்கை வச்சிருக்கீங்க, அந்த அடிப்படையில இந்த கொடி போடு ஏத்துறீங்க, இன்னும் நல்லா போராடுவீங்க. தனியார் மயத்தை ஒருபோதும் வரவிட மாட்டீங்க, அடுத்தடுத்த கோரிக்கையில வென்றெடுப்பீங்க. அதுக்காக நீங்க ஏத்துறீங்கன்ற முழு விருப்பத்தோட உங்க அத்தனை பேருக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். விரைவில் பெரிய போராட்டம், தொடர் போராட்டம் அறிவிக்கிறோம். தொடர் போராட்டம் அறிவிக்கிறோம்னா நம்ம முன் வச்ச கால பின் வைக்காம தொடர்ந்து போராடுவோம். நீங்க எல்லாம் வீட்டுல எல்லாம் சொல்லி ரெடி ஆயிடுங்க. நம்ம வேலையை காப்பாத்துக்கணும், உங்க குடும்பத்தின் நல்லதுக்காக தான். ரெடி ஆயிடுங்க, போராட்டத்துக்கு ரெடி ஆகுங்க. ஒண்ணு எனக்கு கோர்ட்டுக்கு அனுப்பு, கான்ட்ராக்ட் விட மாட்டேன்னு சொல்லி வெளியே வந்து இந்த இந்த பயமுத்திர இந்த பயமுத்திர கதெல்லாம் வேணாம். கான்ட்ராக்ட் இல்லைன்னு வாயை திறந்து சொல்லு, சொல்ற வரைக்கும் தொடருவோன்னு நம்ம உழைப்போர்மைக்கு இடையே தொழிற்சங்கம் நிற்கும், நம்ம நிற்போம். நீங்கள் போராட்டத்தை வெற்றி பெற வைப்பீர்கள் என்ற நம்பிக்கை இருக்கிறது. நன்றி.
இப்போது பெயர் பலகையும் கொடியேற்றுகின்ற விழாவும் பெயர் பலகை நம்ம உழைப்போர் உரிமை இயக்க மாநில பொருளாளர் ஒரு மோகன் போர்டு ஓபன் பண்ணுவாங்க. கொடி நம்மளுடைய தலைவர் ஏற்றுவாங்க.
இல்ல, எடுத்துட்டு வந்து வெட்டலாம், எடுத்துட்டு வந்து வெட்டலாம், ஏத்திட்டு வந்து வெட்டலாம்.
ஜிந்தாபாத் ஜிந்தாபாத் எல்டியூசி ஜிந்தாபாத் ஜிந்தாபாத் ஜிந்தாபாத். உழைப்போர் உரிமை இயக்கம் ஜிந்தாபாத் ஜிந்தாபாத். வெல்லட்டும் வெல்லட்டும் உழைப்போர் உரிமை இயக்க போராட்டங்கள் வெல்லட்டும், போராட்டங்கள் வெல்லட்டும்.
பொதுமக்களே, பொதுமக்களே,
பொதுமக்களே, பொது
பொதுமக்களே,
பொதுமக்களே, பொதுமக்களே,
ஆதரவு தாரு, ஆதரவு தாரு.
ஆதரவு தாரீர், ஆதரவு தாரீர்.
தூய்மை பணியாளர்களுக்கு கோரிக்கை வெல்வதற்கு ஆதரவு தாரு, ஆதரவு தாரு.
தூய்மை பணியாளர்களுக்கு கோரிக்கை.
ஜிந்தாபாத், ஜிந்தாபாத். எல்டியூசி ஜிந்தாபாத். இடது தொழிற்சங்க மையம் வெல்லட்டும், வெல்லட்டும். தூய்மை பணியாளர்களை பணி நிரந்தர வழக்குகளை தாமதப்படுத்தாமல் தொழிலில் தீர்ப்பாய விசாரணைக்கு அனுப்புக. தமிழ்நாடு அரசு முதல்வரே, தமிழ்நாடு அரசு முதல்வரே.